இப்படி பல கதைகளை கேட்பார்கள். ஒரு கதை பிரபலமான கதை. ஒரு நாள் ஏதாவது பேசுன்னு சொன்னோடனே ஆயிஷா நாயகம் ஒரு 10 குடும்பத்தினுடைய கணவன் மனைவி எப்படி இருந்தாங்கிற 10 கேரக்டர்களை சொல்கிறார். கணவன் மனைவி ஒருத்தர் ஒரு சைஸா தானே இருப்பாங்க. இங்க 1000 பேர் இருந்தா 1000 1000 சைஸ், அப்படி ஒரு 10 சைஸ் அவங்கள சொல்றாங்க. 10ஐயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே மௌனமா இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. புகாரில நாங்க போதும் போதே எங்களுக்கே போர் அடிக்கும். ஏன்னா அதுக்கு அர்த்தமும் தெரியாது. இலக்கிய நயமான ஆயிஷா நாயகம் சொன்னதுனால அது அகராதி இல்லாம பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட உயர்ந்த இலக்கியம் எங்களுக்கு போர் அடிக்கும். ஆனா ரசூல்லா போர் அடிக்காம கேட்டுட்டே இருப்பாங்க. கேட்டுட்டே இருந்துட்டு கடைசியா ஒரு கேள்வி கேட்டாங்க, ஆயிஷாவே, இந்த 10 நபர்கள்ல யார மாதிரி இருக்கணும் நம்ம நீ பிரியப்படுறேன்னு கேட்கிறாங்க. இந்த 10 நபர்கள்ல எந்த கேரக்டர்? முரடு கணவர் இருப்பான், அடங்கி போற கணவன் இருப்பான், சமமாக இருக்கக்கூடிய கணவன் இருப்பான், வக்கீல் இருப்பான், இப்படி 10 கேரக்டர். இதுல யார மாதிரி இருக்கணும் என்று கேட்கிறாங்க. அப்போ ஆயிஷா நாயகம் சொல்றாங்க, யார சொல்லலாம், அபூ சுர்ரா உம்மு சுர்ரான்னு ஒண்ணு இருக்காங்கல்ல, அபூ சுர்ரா உம்மு சுர்ரா, கணவன் பேர் அபூ சுர்ரா, மனைவி பேர் உம்மு சுர்ரா, அவங்கள மாதிரி இருக்கணும்னு விரும்புறேன் என்று சொல்கிறார்கள். அந்த கேரக்டர் சொன்னா அந்த கணவன் பொண்ணை சட்டின்னு சொல்லணும். நம்ம விளக்குறதா இருந்தா அந்த கணவன் பொண்ணை சட்டின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட கேரக்டர். அப்ப சொல்றாங்க, அபூ சுர்ரா உம்மு சுர்ராவா இருக்க விரும்புறேன் என்று ஆயிஷான்னு சொன்னோடனே புகாரில வந்த ஹதீஸ் சத்தியமான செய்தி, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆனா அபூ சுர்ரா அந்தி உம்மு சுர்ரா, நான் அபூ சுர்ராவை இரு இருப்பேன், நீ உம்மு சுர்ராவா இரு என்பதாக சொன்னார்கள் என்றால், பேசிக்கு பேச நேரம் கொடுத்தார்கள். ஒரு பக்கத்துல பேசின செய்திகள்ல நான் உன்னை அடங்கியிருப்பேன் என்று சொன்னார்கள் என்றால் இன்றைய மணமக்களுக்கு அது எவ்வளவு பெரிய முக்கியமான ஒன்று. இது மட்டுமல்ல, 33 56வது வசனத்தில் அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லுவான், இதா துஈத்தும் ஃபதுஹுலு வைதா தைமுத்தும் ஃபன்தஷிரு. ரசூலுல்லாஹ் உங்களை சாப்பிட கூப்பிட்டா போங்க, சாப்பிட்டு முடிச்சீங்களா இடத்த காலி பண்ணுங்க. அவங்க மனைவிட்ட பேசுறதுக்கு டைம் கொடுக்கு, மனைவிட்ட பேசுறதுக்கு டைம் நீங்க போக்கிறீங்க. அவர் உங்கள்கிட்ட சொன்ன வெக்கப்படுறாரு. அல்லாஹ் வாங்கிய நான் வெக்கப்பட மாட்டேன், நான் வெக்கத்தை விட்டு சொல்றேன். சாப்பிட்டு முடிச்சா கதை பேசணும் நீங்க உட்கார்ந்து இருக்காதீங்க, எழுந்திருச்சு நீங்க போயிடுங்க. அந்த ரசூல் அவங்க மனைவிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும். மனைவிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது எவ்வளவு முக்கியம் பாருங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? இங்கிருந்து போகும்போதே ஒரு போனோட போவான், அந்த போன்லயே தான் உள்ள நுழைவான். திரும்பி வரும்போது அந்த போன்லயே தான் இருப்பான். ராத்திரி பூரா போன்லயே தான் உட்கார்ந்துருப்பான். அவன் இவன் எங்க பொண்ணுகிட்ட பேச போறான், இவன் எங்க குழந்தைகிட்ட பேச போறான்.
ஊர்ல இருக்கக்கூடிய எவ்வளவு ஒருத்திட்ட வடிஞ்சு வடிஞ்சு பேசுவான், மனைவிட்ட கோபப்படுவான். இதுதான் இன்றைய காலம். எவ்வளவு ஒருத்தி வச்சிருப்பான், அவட்ட கிழிஞ்சு பொழிஞ்சு பேசுவான், மனைவிட்ட கோபப்படுவான். இப்படிப்பட்ட நேரத்துல நாம நேரத்தை முக்கியமா கருதணும். குறிப்பா மனைவிகளுக்கு நேரம் ஒதுக்கணும், குழந்தைகளுக்கு நேரம் ஒதுக்கணும். அதையே தான் நான் இப்போ இந்த மாப்பிள்ளைக்கு உபதேசமாக சொல்கிறேன். அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அழகாக குடும்பம் வாழ்ந்தார்களோ அதே போன்று அவருடைய சுன்னத்தான முறையில வாழக்கூடிய பாக்கியத்தையும், அவர்கள் சொர்க்கத்தை அனுபவித்ததை போலே நம்மையும் உலகத்திலேயே குடும்பம் என்ற சொர்க்கத்தை அனுபவிக்கும் பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
திருமணம் தொடர்பான நிகழ்ச்சிகள் தொடங்குகின்றன. நீடூர் ஜாமியா மிஸ்பா.